Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருவேதிக்குடி, இது இரண்டாவது pathigam நாற்பத்தொம்போது. இது பார்த்தீங்கன்னா திருவையாறுக்கு சப்த தானங்களின் நான்காவது தலமாக போற்றப்படுகிறது. நான்முகனான வேதியன் பூசித்ததால் வேதிக்குடி எனும் பெயர் பெற்றது. வேதங்கள் பூசித்த தலம். இறைவன் வாழை மடுவில் உற்பத்தியானவர், அதனால் வாழை மருநாதர்னு அவருக்கு பேரும் உண்டு. திருசோற்றுத்துறை நன்னி அப்பிரானுக்கு யான் அபயம் என்ற அப்பரடிகள் திருவேதிக்குடி போந்து அவ்வையனை அமுதினை அடைந்து ஆடுதுமே என்று pathigam பாடுகிறார். திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி. திருமுறையில நாலுல தொண்ணூறு, திருவிருத்தம் பெரிய புராணத்துல இருநூத்தி பன்னிரெண்டு. இறைவன் வேதபுரீஸ்வரர், இறைவி மங்கையர்க்கரசி, தீர்த்தம் வேத தீர்த்தம், விருட்சம் வில்வம். கையது காலரி நாகங் கனல் விடு சூளமது வெய்யது வேலை நஞ்சுண்ட விரிசடை விண்ணவர் கோன் செய்யனில் நீல மணங்கமழும் திருவேதிக்குடி ஐயனை ஆரா அமுதனை நாம் அடைந்து சூடுதுமே. ஈசன் கையில் காற்றோடு கலந்து கொழுந்து விட்டெரியும் தீயை கொண்டவர், தீயினை விடுகின்ற சூளமும் கொண்டவர், வெண்மையான நஞ்சினை உண்டவர், விரிந்து பறந்து விரிச்சடையை பெற்ற விண்ணவரின் தலைவர், வயல்களில் நீலோற்ப மலர் பூ பூத்து குலுங்கும் வேதிக்குடியின் தலைவர், ஆறா அமுதாக விளங்கும் இப்பெருமானை நாம் சார்ந்து மகிழ்ந்திருப்போமே. அத்தலந்து இறைவன் பெயர் திருப்பெயர் ஆறா அமுது, இறைவின் பெயர் மடமொழி மங்கை. கைத்தலை மான் மறியேந்திய கையன் கனல் மழுவன், பொய்த்தலை ஏந்தி நற்பூதி அணிந்து பலி திரிவான், செய்தலை வாழைகள் பாய்ந்துகளும் திருவேதிக்குடி அத்தனை ஆறா அமுதனை நாம் அடைந்து ஆடுவதுமே. இறைவன் கரத்தில் மான் கன்று கனல் மிகு வெண்மையான மழுவும் கொண்டவர், பிரம்ம கபாலம் கொண்டு திருநீர் அணிந்து பலிக்கு செல்பவர், வாழை மீன்கள் பாய்ந்து குதிக்கும் வளப்பம் கொண்ட வயல்கள் சூழ் திருவேதிக்குடியில் உறைபவர், ஆறா அமிர்தாய் நிற்பவர். அவரை சென்று அடைந்து கழிப்போம். முன்பின் முதல்வன் முனிவன் எம் மேலை வினை கழிந்தான். அன்பியில் நிலையில் அவுணர் புறம் பொடியான செய்யும் செம்பொன்னை நன்மலர் மேலவன் சேர் திருவேதிக்குடி அன்பனை நம்முடையனை நாம் அடைந்து ஆடுதுமே. இறைவன் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளாவான், பின்னை புதுமைக்கும் போர்த்தும் அப்பெரியன், ஆதியும் அந்தமும் இல்லா முதல்வராய் சிறப்போடு பொருந்தி இருப்பவன், அடியவனின் வினைகள் அகற்றியவன், அன்பற்ற முப்புற அசுரர்களின் திரிபுரத்தை எரித்து சாம்பலாக்கியவன், செம்பொன்னை பெருமையினன் தூய்மையினன் நான்முக பூசை செய்த திருவேதிக்குடியில் வீற்றிருப்பவன் அப்பிரான் நம்மை ஆளாக உடையவன். அவரை சார்ந்து நல்லின்பம் பெறுவோம். பத்தர்கள் நாளும் மறவா பிறவியே ஒன்றறுப்பான், முத்தர்கள் முன்னம் பணி செய்து பாரிடம் முன்னுயர்ந்தான். கொத்தனை கொன்றை மணங்கமழும் திருவேதிக்குடி அத்தனை ஆறா அமுதனை நாம் அடைந்து ஆடுதுமே.
இறைவன் நாள்தோறும் தன்னை மறவாது போற்றி வணங்கும் அடியார்களின் பிறவியாகிய பிணியை நீக்கி அருள்பவர். பற்றற்ற சிவன் முத்தர்களால் வாழும் பெருமக்களை அவ்வுலகிலிருந்து உயர்த்தி மேல்நிலைக்கு அமர்த்தவர். கொத்தாய் விளங்கும் கொன்றை மலர் சூடி திருவேதிக்குடியில் உறைபவர் ஆரமுது போன்றவர். அவரை சார்ந்து நாம் நல்லின்பம் பெறுவோம். ஆணனைந்து ஏறும் குறிகுணம் ஆறறிவார் அவர்க்கை மானணைந்து ஆடும் மதியும் புனலும் சடைமுடியன் தேனணைந்து ஆடிய வண்டு பயல் திருவேதிக்குடி ஆனரை அணைந்து ஆடும் அழுவனை நாம் அடைந்து ஆடுதுமே. இறைவன் விடையை வாகனமாக கொண்டவர். அப்பிரானின் திருக்குறிப்பை எவரும் அறியார். அவர் கையகத்து மான் சடையிலே சந்திரனும் கங்கையும் இருக்கும். தேனை குடித்த வண்டுகள் பாடுகின்ற திருவேதிக்குடியில் ஆவின் மூலம் தோன்றும் பஞ்ச கவ்வியத்தால் ஆட்டப் பெறுபவர் மழுவேந்தியவர். இத்தகு தலைவனை நாம் சென்று அடைந்து சார்ந்து வாழ்ந்து மகிழ்வோம். எண்ணும் எழுத்தும் குறியும் அறிபவர் தாமொழியா பண்ணின் இசைமொழி பாடிய வானவர் தாம் பணிவார். திண்ணன வினைகள் தீர்க்கும் பிரான் திருவேதிக்குடி நன்ன அரிய அமுதனை நாம் அடைந்து ஆடுதுமே. இறைவன் என்னும் எழுத்தும் அதன் பொருளும் விரிவும் குணம் குறி ஆகியன பற்றி அறிபவர் அனைத்தும் அறியும் இறைவனை பண்ணோடு இசைத்த தோத்திரங்களாலும் இசைமொழியாலும் வானவர் போற்றி பணிவர். இங்கனம் போற்றி பணிவாரின் வினைகளை வேறறுப்பவர் இவரே. அடைந்ததற்கரிய அமுதொப்பவர் திருவேதிக்குடியினர். இவரை சார்ந்து வாழ்ந்து மகிழ்வோம். ஊர்ந்த விடையுகந்து ஏறிய செல்வனை நாம் அறியோம். ஆர்ந்த மடமொழி மங்கையொரு பாகம் மகிழ்ந்துடையான். சோர்ந்த புனர்சடை செல்வபிரான் திருவேதிக்குடி சார்ந்த வயலணி தன்னமும் அடைந்த ஆடுதுமே. இறைவன் விடையை விரும்பிய ஊர்தியாக கொண்டு விளங்குபவர். உமையை இடப்பக்கமாக கொண்டு மங்கை பங்கராக விளங்குபவர். தலையில் கங்கை கொண்ட பெருமான் இப்பிரான் வயல்கள் சூழ்ந்த திருவேதிக்குடியில் அமிழ்து போன்று உள்ளார். இவரை சார்ந்து மகிழ்ந்து வாழ்வோம். எரியும் அழிவினன் எண்ணியும் மற்றொரு வன் தலையுள் திரியும் பழையினர் தேயமும் நாடும் எல்லாம் உடையான். விரியும் பொழிலணி சேர்த்திகழ் திருவேதிக்குடி அரிய அமுதனை அன்பர்களோடு அடைந்து ஆடுதுமே. இறைவன் தீவுமிழும் மழுப்படையை கொண்டவர். கையில் கபாலத்தை கொண்டு பலியேற்க செல்பவர். எனினும் அனைத்து உலகங்களும் உடையவர். தன்மை மிகுந்த பொழில்கள் சூழ்ந்த திருவேதிக்குடியில் அரிய அமுதாக எழுந்தருளியிருப்பவர். இப்பெருமானை திருக்கூட்டத்தாரோடு சென்று சேர்ந்து பணிந்து போற்றி மகிழ்வோம். மையணி கண்டன் மறைவிரி நாவன் மதி கந்த மெய்யணி நீட்டன் விழுமிய வெண்மழுவார்படையன் செய்கமலம் மனம் கமழும் திருவேதிக்குடி ஐயனை ஆறா அமுதனை நாம் அடைந்து ஆடுதுமே. இறைவன் திருநீலகண்டர் மறையோதும் நல்நாவினர் மகிழ்வை தரவல்லதும் பெரும் மதிப்பும் உடையமான திருநீற்றினை அணிந்த மேனியர், மழுப்படையாளர், செந்தாமரை மனம் வீசும் திருவேதிக்குடியில் ஆறா அமிர்தாய் விளங்குபவர். அவரை சார்ந்து வாழ்ந்து மகிழ்வோம். வருத்தனை வாளரக்கன் முடித்தோளோடு பத்து நிறுத்தி பொருத்தனை பொய்யா அருளானை பூதப்படையுடைய திருத்தனை தேவர் பிரான் திருவேதிக்குடியுடைய அருத்தனை ஆறா அமுதனை நாம் அடைந்து ஆடுதுமே. இறைவன் ராவணனின் தோள்களும் பத்து தலைகளும் நெடியுமாறு வருத்த கைலையை தன் ஒற்றை பெருவிரலால் ஊன்றியவர். பின் அவன் இறந்து வேண்ட அருள் புரிந்தவர். பூதகணங்கள் படையாக பெற்றவர். விண்ணவரின் வேந்தர். இவர் திருவேதிக்குடியில் உமையோடு வீற்றிருக்கும் ஆறா அமுதினர். அவரின் பொற்கழலினை தொழுது சார்ந்து வாழ்ந்து மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம்.